சானி அபேசேகரவுக்கு பிழையான பதவி, விமல் வீரவன்ச பகிரங்கம். இலங்கை தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கவலை. அமைச்சர் விஜித ஹேரத் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருடன் சந்திப்பு. யுத்த காலத்தில் கட்டிலுக்கடியில் ஒளிந்து கொண்டிருந்தவர்கள் முன்னாள் அரச தலைவர்களின் உரித்துக்களை நீக்குகிறார்கள். ராமநாதன் அர்ச்சுனா. நாமல் ராஜபக்சவுக்கு 14 நாள் அவகாசம், மான நஷ்ட வழக்கு எச்சரிக்கை. சுனில் வட்டகல. ரவிராஜ் கொலை கருணாவுக்கு 50 மில்லியன் வழங்கிய முக்கிய புள்ளி, அம்பலமான பெரும் ரகசியம். முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதன் மூலம் அரசாங்கம் சேமிக்க உள்ள பணம். நாமல் ராஜபக்சவை கொலை செய்ய முயற்சி, மொட்டு பரபரப்பு தகவல். குற்றப்புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் சானி அபேசேகரவுக்கு அரசாங்கம் பிழையான பதவியை வழங்கியுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சானி அபேசேகரவுக்கு நல்ல கதை, திரைக்கதை எழுதி இயக்கக்கூடிய திறமை உண்டு என அவர் தெரிவித்துள்ளார். திகிலூட்டக்கூடிய கிரைம் த்ரில்லர் திரைப்படங்கள் கதை சொல்வதற்கு சானிக்கு முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை திரைப்பட கூட்டுத்தாபனத்தில் ஒரு பதவியை வழங்குவதை விட திரைப்படம் ஒன்றை இயக்குவதற்கு அரசாங்கம் சந்தர்ப்பம் வழங்க வேண்டும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். இவ்வாறான திரைப்படங்களை இயக்குவதற்கு சந்தர்ப்பம் வழங்கினால் அந்த திரைப்படங்கள் வசூல் சாதனை படைக்கும் என விமல் வீரவன்ச தெரிவித்தார். சானி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினை விடவும் திரைத்துறைக்கே மிகவும் பொருத்தமானவர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊடகவியலாளர்களிடம் கருத்து வெளியிட்ட போது விமல் வீரவன்ச இந்த விடயங்களை தெரிவித்தார். இலங்கையில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவது குறித்து ஐரோப்பிய ஒன்றியம் கவலை வெளியிட்டுள்ளது. அதே நேரத்தில் சட்டத்தை ரத்து செய்வதற்கான தற்போதைய நடவடிக்கைகளையும் அது அங்கீகரித்துள்ளது. ஜெனீவாவில் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் பேசிய ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் பிரதிநிதி இலங்கையில் நிலைமாறுகால நீதிக்கான அதிகரித்து வரும் தேவையை நினைவு கூர்ந்துள்ளார். சுயாதீனமான பொது வழக்கு விசாரணை அலுவலகத்தை நிறுவுவதற்கான முன்முயற்சி உட்பட அரசாங்கத்தின் முயற்சிகளை தாம் ஏற்பதாக ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி தெரிவித்துள்ளார். இருப்பினும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நீதி வழங்குவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் இல்லாதது குறித்து தொடர்ந்தும் கவலை கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இறந்த மற்றும் இன்னும் காணாமல் போனவர்களின் பல வழக்குகள் தொடர்பாக இந்த நிலைமையை அவசரமாகவும் தீர்க்கமாகவும் அர்ப்பணிப்புடன் கவனிக்க வேண்டும். இந்த நிலையில் சட்டத்தின் ஆட்சிக்கும் மீண்டும் நிகழாமல் இருப்பதற்கான உத்தரவாதங்களும் பொறுப்புக்கூறல் மையமாகும் என ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி தெரிவித்துள்ளார்.
வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று ஜெனீவாவில் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக்கை சந்தித்தார். மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் பங்கேற்ற ஜெனீவா சென்றுள்ள அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் ட்ரக்குக்கும் இடையில் நேற்று சந்திப்பு நடைபெற்றது. அங்கு வோல்கர் ட்ரக் சமர்ப்பித்த அறிக்கை குறித்து அவர்கள் விரிவாக விவாதித்தனர். அறிக்கை தொடர்பான இலங்கையின் நிலைப்பாட்டை அமைச்சர் விஜித ஹேரத் விரிவாக விளக்கியுள்ளார். புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கையில் மனித உரிமைகளை பாதுகாப்பதில் ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும், கடந்த கால மனித உரிமைகள் மீறல்கள் குறித்து சுயாதீன விசாரணை நடத்தி பொறுப்புக்கூறல் பொறிமுறையை முறையாக நிறுவ இந்த வாய்ப்பு தவறவிடப்படாது என்று ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பல்வேறு காரணிகளால் இடம்பெயர்ந்தவர்களை அவர்களின் சொந்த காணிகளிலேயே மீள்குடியேற்ற வேண்டும் என்ற கொள்கைகளுடனேயே அரசாங்கம் செயற்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்களின் காணிகளை முறையாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் புதன்கிழமை இடம்பெற்ற அமர்வின் போது இலங்கை தமிழரசுக் கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனால் வலிகாமம் வடக்கில் இதுவரை விடுவிக்கப்படாமல் இருக்கும் பொதுமக்கள் காணி தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். யாழ் மாவட்டத்தில் வலிகாமம் வடக்கில் 2010ஆம் ஆண்டில் 12,376 குடும்பங்களைச் சேர்ந்த 42,699 பேர் இடம்பெயர்ந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 10,981 குடும்பங்களைச் சேர்ந்த 38,693 பேர் மீள்குடியேற்றப்பட்டனர். எனினும் 1,395 குடும்பங்களைச் சேர்ந்த 4,006 பேர் மீள்குடியேற்றப்படாமல் இருக்கின்றனர். இதேவேளை 2009 காலத்தில் 23,850 ஏக்கர் காணி முப்படைகளின் கட்டுப்பாட்டில் இருந்தன. அவற்றுள் பெரும்பாலான பகுதி விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் தற்போது 2,583 ஏக்கர் காணி விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது. எவ்வாறாயினும் இடம்பெயர்ந்த அனைவரையும் அவர்களுடைய சொந்த இடங்களில் குடியமர்த்த வேண்டுமென்ற கொள்கையில் அரசாங்கம் செயற்படுகிறது. இதன்படி சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் ஊடாக அந்த காணிகளை மக்களிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதேபோன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் போன்ற தேசிய பொருளாதாரத்துக்கு முக்கியமான இடங்களை அபிவிருத்தி செய்யும் பணிகளிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. அங்கு மூடப்பட்டிருந்த வீதிகளும் திறக்கப்பட்டுள்ளன. இந்த அரசாங்கம் வடக்கு மக்களுக்காக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பெருமளவு நிதியை ஒதுக்கியுள்ளது. அங்கு பல்வேறு அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது என தெரிவித்துள்ளார். யுத்த காலத்தில் கட்டிலுக்கடியில் ஒளித்துக் கொண்டிருந்தவர்கள் முன்னாள் அரச தலைவர்களின் உரித்துக்களை நீக்குகிறார்கள். பிரபாகரனை பயங்கரவாதி என்று முடிந்தால் குறிப்பிடுங்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் நடத்தியிருந்தால் அதற்கு நான் மன்னிப்பு கோருகிறேன் என யாழ் மாவட்ட சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நான் தமிழன், சபையில் சிங்களத்தில் பேசினால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். முடிந்தால் கைகளை உயர்த்தி பிரபாகரன் பயங்கரவாதி என்று குறிப்பிடுங்கள். முடிந்தால் கைகளை உயர்த்துங்கள், கணக்கெடுக்கலாம். ஒருவர் கூட கைகளை உயர்த்தவில்லை.
ரோகண விஜயவீர பயங்கரவாதி அல்ல என்று என்னால் குறிப்பிட முடியும். கைகளை உயர்த்த முடியும். சிங்கள பிரபாகரன் என்று கருதியே தமிழ் மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். இளங்குமரன், சந்திரசேகரன் ஆகியோரை மக்கள் அறிய மாட்டார்கள். 1988ஆம் ஆண்டு அரசாங்கத்தின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு எதிராக நீங்கள் செயற்பட்டீர்கள் என்பதால் தான் தமிழ் மக்கள் உங்களுக்கு ஆதரவளித்தார்கள். நான் தமிழன். சபையில் சிங்களத்தில் பேசினால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். முடிந்தால் கைகளை உயர்த்தி பிரபாகரன் பயங்கரவாதி என்று குறிப்பிடுங்கள். முடிந்தால் கைகளை உயர்த்துங்கள் என தெரிவித்துள்ளார். இன்று நீங்கள் காற்சட்டை அணிந்து கொண்டு பாராளுமன்றத்துக்கு வந்துள்ளீர்கள் என்றால் அதற்கு அரச தலைவர்களே காரணம். யுத்த காலத்தின் போது நீங்கள் கட்டிலுக்கு அடியில் இருந்தீர்கள். உங்களை இராணுவத்தினர் தான் காப்பாற்றினார்கள். இன்று அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ளீர்கள். குடுநாமல் என்றும் குறிப்பிடுகிறீர்கள். உங்களை பாதுகாத்த இராணுவத்தினரை நெருக்கடிக்கு உள்ளாக்குகிறீர்கள். நாமல் ராஜபக்சவை கைது செய்ய முயற்சிக்கிறீர்கள். பிரபாகரன் குண்டு தாக்குதல் செய்திருந்தால் அது தவறாயின் நான் அதற்கு மன்னிப்பு கோருகிறேன். நான் ஜெனீவாவுக்கு செல்வேன். எமது மக்களின் உரிமைகள் பற்றி பேசுவேன். உங்களை பாதுகாத்தவர்களை குழி தோண்டி புதைக்கும் உங்களைப் போன்று நான் செயற்பட மாட்டேன் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தனக்கு எதிராக 14 நாட்களுக்குள் மானநஷ்ட வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். இல்லையேல் சட்டத்தின் பிரகாரம் அவருக்கு எதிராக நான் வழக்கு தாக்கல் செய்து நஷ்ட ஈடு கோருவேன். மானநஷ்ட வழக்கு ஒழுக்கத்தை அடிப்படையாக கொண்டது. வழக்கு தாக்கல் செய்தால் நாமல் ராஜபக்சவிடம் சட்டக்கல்லூரி, தாஜுதீன், லசந்த, எக்னெலிகொட, ஜூலம்பிட்டியே அமரே உள்ளிட்ட பல விடயங்கள் குறுக்கு கேள்வியாக கேட்பேன் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் டி.வி. சாணக்க அவரது தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச எனக்கு கேள்வி கோரல் பத்திரம் அனுப்பி வைத்துள்ளதாக சபையில் குறிப்பிட்டார். சமூக ஊடகங்கள் பக்கம் சென்றால் கேள்வி கோரல் பத்திரம் பரிமாற்றப்படுகிறது. ஆனால் எனக்கு உத்தியோகபூர்வமாக எவ்வித பத்திரமும் இதுவரை கிடைக்கவில்லை. நாமல் ராஜபக்ச எனக்கு எதிராக மான நஷ்ட வழக்கினை செய்யவுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அவர் நீதிமன்றத்தில் பயிற்சி பெறாத காரணத்தால் மானநஷ்ட வழக்கின் தன்மையை அறிந்திருக்கவில்லை. மானநஷ்ட வழக்கின் போது முறைப்பாட்டாளரிடம் பிரதிவாதி எந்த கேள்விகளையும் கேட்கலாம். ஏனைய வழக்குகள் இவ்வாறான தன்மை கிடையாது. குறிப்பாக முறைப்பாட்டாளர் கண்ணாடி அறையில் இருக்கக்கூடாது. கண்ணாடி அறையில் இருக்கும் நபர் என்னிடம் பில்லியன் கணக்கான நிதிக்கோடி கேள்வி கோரல் பத்திரத்தை அனுப்பி வைத்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த வழக்கில் ஒழுக்கம் பிரதான ஒரு அம்சமாக கருதப்படும். அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்பவரின் ஒழுக்கம் கேள்விக்குள்ளாக்கப்படும். முறைப்பாட்டாளர்களின் ஒழுக்கம் தூய்மையானதாக இருத்தல் வேண்டும். கேள்வி பத்திரத்தில் முறைப்பாட்டாளர் இங்கிலாந்து சிடி பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பை பூர்த்தி செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. முறைப்பாட்டாளர் எனக்கு எதிரான வழக்கு தாக்கல் செய்தால் அவரிடம் பல குறுக்கு கேள்விகளை கேட்பேன். இன்றிலிருந்து 14 நாட்களுக்குள் அவர் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் எனக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என சவால் விடுத்துள்ளார்.
Kehel பத்ர பத்மி உள்ளிட்ட பாதாள உலக குழு தலைவர்களின் கைது இலங்கை அரசியலில் பாரிய சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் ராஜபக்ச இது தொடர்பாக பதற்ற நிலை தெளிவாக தெரிகின்றதாக அரசு தரப்பிலிருந்து தொடர்ச்சியாக தகவல்கள் வெளியாகி வருகின்றது. குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தொடர்பில் ஆளும் தரப்பிலிருந்து பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற நிலையில் நாமல் ராஜபக்ச தரப்பிலிருந்தும் அதற்கான எதிர்ப்புகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிராஜ் படுகொலையில் விநாயகமூர்த்தி முரளிதரன் எனப்படும் கருணாவுக்கு தொடர்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. ரவிராஜை படுகொலை செய்ய கருணாவுக்கு 50 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டது என புலனாய்வாளர்கள் கூறியதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான வழக்கும் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் தொடர்பு பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் நேற்று பெரும்பான்மை வாக்குகளால் நிறைவேற்றப்பட்ட முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் நீக்குதல் சட்டம் மூலம் இலங்கையில் பொது செலவீனங்களை நிர்வகிப்பதில் ஒரு முக்கியமான மைல்கல்லை குறிக்கிறது. இந்த சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகள் அனுபவிக்கும் விலை உயர்ந்த சலுகைகளை மட்டுப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் ஆற்றிய உரையில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின்படி 2024ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரசாங்கம் செலவிட்ட மொத்த தொகை 9,85,48,839 ரூபா. அந்த செலவு பின்வருமாறு ஒதுக்கப்பட்டுள்ளது. சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க 1,16,64,348 ரூபா. மஹிந்த ராஜபக்ச 5,46,52,990 ரூபா. கோட்டபய ராஜபக்ச 1,57,72,450 ரூபா. மைத்ரிபால சிறிசேன 1,02,22,881 ரூபா. ரணில் விக்ரமசிங்க 34,92,309 ரூபா. இலங்கையில் மக்கள் தொகையை 20 மில்லியன் என கருதினால் மஹிந்த ராஜபக்ச இந்த சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டதன் மூலம் நாட்டின் ஒரு குடிமகனுக்கு கிடைக்கும் தோராயமான நன்மை ஆண்டுக்கு சுமார் ரூபா 4.93 ஆகும். 2025ஆம் ஆண்டு இலங்கைக்கு அரசாங்கத்தின் மொத்தமாக எதிர்பார்க்கப்படும் செலவு 7,190 பில்லியன் ஆகும். 2024ஆம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு செலவிடப்பட்ட தொகை 98.548 மில்லியன். இந்த பட்ஜெட் செலவினத்தில் 0.0014 வீதமாகும். இந்த தொகை ஒரு சிறிய தொகையாக தோன்றினாலும் ஒட்டுமொத்த பொது செலவினங்களை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு முக்கிய படியாக இது கருதப்படலாம் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரசாங்க தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை போதைப்பொருள் தொடர்பான குற்றத்துடன் தொடர்புபடுத்தி அவரது உயிருக்கு தீங்கு விளைவித்து பாதாள உலகத்தினருடைய ஒரு பிரச்சினையாக விளக்க முயற்சிப்பதாக நியாயமான சந்தேகம் உள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இது மிகவும் ஆபத்தான சதித்திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம் எனவும் இந்த நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூறுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை தெரிவித்தார். கொரோனா வைரஸ் தொற்று அதிக நெரிசல் இருந்த காலத்தில் கூட சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலன் கூட சுங்கத்தில் ஆய்வு செய்யப்படாமல் விடுவிக்கப்படவில்லை என கூறினார். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் தீவிரமான மற்றும் ஆபத்தான குற்றச்சாட்டு என்னவென்றால் சிவப்பு லேபிள் கொண்ட 323 கொள்கலன்கள் எந்த ஆய்வும் இல்லாமல் விடுவிக்கப்பட்டன. துறைமுகத்தில் சுங்கத்துறை மிகவும் நெரிசலாக இருந்த காலம் கோவிட் காலம். அந்த காலகட்டத்தில் சுங்கத்துறை சிவப்பு லேபிள் கொண்ட ஒரு கொள்கலனை கூட ஆய்வு செய்யாமல் விடுவிக்கவில்லை. இலங்கை வரலாற்றில் முதன் முறையாக சுங்கத்துறையில் போலி நெரிசல் உருவாக்கப்பட்டதாக பேச்சு உள்ளது. அதன் பிறகு இது போன்ற நெரிசல் இல்லை. இதற்கு முன்பு இது போன்ற நெரிசல் இல்லை. விடுவிக்கப்படக்கூடாத சிவப்பு லேபிள் கொண்ட 323 கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாக சுங்க அதிகாரிகள் சங்கம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் 323உடன் கூடுதலாக இதே போன்று சிவப்பு லேபிள் கொண்ட ஏராளமான பிற கொள்கலன்கள் அதே காலகட்டத்தில் விடுவிக்கப்பட்டுள்ளன. இந்த கொள்கலன்களில் பிரபாகரன் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க முடியாத ஆயுதங்கள் இருப்பதாக எம்பி அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கூறினார். மேலும் இந்த கொள்கலன்களில் போதைப்பொருள் தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணம் இருப்பதாக பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. இது தொடர்பாக நாங்கள் புகார் அளித்தோம். ஆனால் இன்று வரை எந்த பதிலும் இல்லை. இருப்பினும் ஐஸ் என்ற மருந்தை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் ஒரு கொள்கலன் தொடர்பாக போலீசார் மிக விரைவாக தலையிட்டு இந்த கொள்கலன்கள் 323க்கு சொந்தமானது அல்ல என்று கூறியுள்ளனர். இது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் அந்த தகவல் ஏன் வெளியிடப்படாமல் நாட்டிலிருந்து மறைக்கப்படுகிறது என்பது குறித்து மிகவும் கடுமையான கேள்வி எழுந்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார்.